துருக்கி அரசர்கள் தான் சுத்தான் அப்படிங்க பேர் கொண்டு நினைப்பாங்க முக்கியமான ஒருத்தர் யார் அப்படின்னா குத்பதி நைபர் இந்த குத்புதி நைபக் ஒரு சிறப்பு பெயர் என்ன பெயர் அப்படின்னா லக் பாக்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க லக் பாக்ஷா அப்படின்னா என்ன சார் அப்படின்னா லட்சங்களை நன்கொடையாக வழங்கியவர் யாரு அப்படின்னா இந்த குத்புதி நைபர் அதனாலதான் அவருக்கு என்ன பண்ணிருப்பாங்க லக் பாக்ஷா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மகளை திருமணம் செஞ்சுக்கிட்டவரும் ஒரு வலிமையான ஒரு அரசர் தான் யார் அப்படின்னா சம்சுதின் இல்துமிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்துமிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வம்சமே ஒரு அடிமை வம்சம் ஐபக்கால் அடிமையாக வாங்கப்பட்டனால அவருக்கு ஒரு பட்ட பெயர் என்ன பெயர் அப்படின்னா அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்லேவ் அப்படின்னு சொல்லுவாங்க அடிமையின் அடிமை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சம்சுதீன் இல்துமிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்க அப்படின்னா கான் அப்படின்னு சொல்லுவாங்க சோ உலுகான் அப்படிங்கறத அவருடைய இயற்பெயர் அவர் தன்னுடைய ஆட்சி பொறுப்புக்கு ஏறும் பொழுது தன்னுடைய பெயர் எப்படி மாத்திக்கிறார் அப்படின்னா கியாசுதீன் பால்பன் அப்படின்னு மாத்திக்கிறாரு சோ கிளாசுதீன் பால்பனும் மம்லு வம்சத்துல இறுதியாக ஆட்சி செய்த ஒரு கடைசி வலிமையான ஒரு அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க சோ இதுல பால்பன் அப்படிங்கிற பொருள் என்ன அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க ஒரு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க பால்பன் அப்படிங்கிற பொருள் என்ன சார் அப்படின்னா பலம் பொருந்திய பிரபு அப்படின்னு சொல்லுவாங்க சோ பலம் பொருந்திய ஸ்ட்ரென்த் சொல்லுவோம் இல்லையா அந்த பலம் பொருந்திய பிரபு அப்படின்னு அழைக்கப்படுறதுக்காக தான் ஆட்சி பொறுப்புக்கு ஏறும் பொழுது தன்னுடைய பெயர் பெயரை அப்படிங்கிற பேர்ல இருந்து எப்போ மாத்திக்கிறாருனா கியாசுதீன் பால்பன் அப்படிங்கிற பேர்ல ஆட்சி பொறுப்புக்கு வராரு ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க கில்ஜி வம்சத்தை நிறுவியவர் யாரு ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க அவருடைய இயர் பெயர் வேற ஒரு பெயர் அவர் பேர் என்ன பேர்னா மாலிக் பைரூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அவர் தன்னுடைய பேர் எப்படி மாத்திக்கிறார்னா ஜலாலுதீன் கில்ஜி அப்படிங்கிற பேர்ல தான் ஆட்சி நடத்துவாரு ஆனா அவரை மக்கள் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா கருணை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க கருணை உள்ளம் கொண்ட ஜலாலுதீன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் யாரு அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா துக்லக் அப்படிங்கிற ஒரு வம்சம் அந்த வம்சத்தை யார் காரணமானவர்தான் காசி மாலிக் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காசி மாலிக் தான் என்ன வம்சத்துல தொடர்ச்சியா என்ன ஆயிடுச்சு கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது இனிமே கில்ஜி வம்சத்துல இருக்கவங்க யாருமே ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்திட்டு யார் ஆட்சிக்கு வருவா அப்படின்னா தானே ஒரு சுல்தானாக என்ன ஆட்சியை தொடங்குவாரு அதுல காசி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் இஸ்லாமிய இஸ்லாமியத்தை போற்றுபவர் அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்டுதான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பேர் அவர் சுட்டி இருப்பார் மாலிக் அப்படிங்கிற இயற்பரை கொண்டவர் தான் அவர்தான் அவருடைய பெயரை ஆட்சி பொறுப்புக்கு ஏறும் பொழுது கியாசுதீன் துக்லக் அப்படிங்கிற பேர்ல என்ன செய்வார் அப்படின்னா துக்லக் வம்சத்தை தொடங்கி வைக்கிறாரு சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பையன் தான் யாரு அப்படின்னா ஜினா கான் அப்படின்னு சொல்லுவாங்க சோ இந்த ஜினா கான் அல்லது ஜாமனா கான் அப்படின்னு சொல்லுவாங்க ஜினா கான் அல்லது ஜாமனா கான் அப்படின்னு சொல்லுவாங்க அவர்தான் தன்னுடைய பேர் எப்படி மாத்திக்கிறாரு அப்படின்னா முகமது பின் துக்லக் அப்படின்னு மாத்திக்கிறாரு சோ முகமது பின் துக்லக் இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு முக்கியமான ஒரு சுல்தானே அப்படின்னு சொல்லுவாங்க தலைநகரை டெல்லியில இருந்து ஆக்ராவுக்கு மாற்றியவர் சிக்கந்தர் லோடி ஆயிரத்தி ஐநூத்தி நாளுல என்ன செய்திருப்பார் அப்படின்னா மாத்தியிருப்பாரு அவருடைய இயற்பெயர் என்ன பேர் அப்படின்னா நிஜாம் கான் அவர் ஆட்சி பொறுப்புக்கு ஏறும் பொழுது தன்னுடைய பெயரை சிக்கந்தர் லோடி சிக்கந்தர் ஷா சிக்கந்தர் ஷாகி அப்படிங்கிற பல பேரோட நினைசிருப்பார் அப்படின்னா ஆட்சியில ஏறி செஞ்சிருப்பாரு நிர்வாகிச்சிருப்பாரு